சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அந்த தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு வந்து தமிழிசை அவர்கள் செய்திகளை சந்திச்சப்போ வந்து அதிமுக கூட்டணி அமைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே நேரத்தில் வந்து Annamalai வந்து அதிமுக ஒருபோதும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது தவிர வந்து தமிழிசை வந்து நான் இருக்கப்ப கட்சியில ஒரு எத்திக்ஸ் இருந்தது, ஒரு யாஸ்டிக் வச்சிருந்தேன், ஆனா இப்ப வந்து ரவுடிகள்லாம் உள்ள வந்துட்டாங்கன்ற மாதிரியான துணியில வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க.
ம்
சோ இந்த நிலையில வந்து கட்சி மேலிடம் வந்து அறிக்கை கேட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில வந்து amitshah வந்து சந்திரபாபு நாயுடு பதவி விழாவில தமிழிசையை கண்டித்தது போன்ற ஒரு துணியில வந்து பேசியிருக்கிறதா ஒரு வீடியோ வெளியாயிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
ம்
என்ன நடக்குது சார் பாஜக?
நானுமே அந்த வீடியோ பார்த்தேன். அது என்னன்னா வந்து தூரத்துல இருந்து எடுத்திருக்கிறாங்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கிறது நமக்கு சரியா தெளிவா தெரியல. ஆனா ஒரு கண்டிப்பான துணியில தான் amitshah Tamilisai Soundararajan பேசுறாங்கிறது மட்டும் தெரிய வருது. அது இப்ப நீங்க சொன்ன மாதிரி சமீபத்துல தமிழிசை சவுந்தரராஜனுடைய ஸ்டேட்மெண்ட், அவங்களுடைய பேட்டிகள், இதை முன் வச்சு amitshah அந்த மாதிரியான ஒரு இப்ப நீங்க இப்படி தேவையில்லாம வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கராரான கண்டிப்பை காட்டியிருக்கலாம். பொதுவாக தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றதுல உண்மை இருக்குது. என்னன்னா அவங்க தலைமையில இருந்த வரைக்குமே வந்து இந்த மாதிரியான சமூக விரோதிகளை கட்சியில சேர்க்கிறதுங்கிறது கிட்டத்தட்ட இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய தலைமைக்கு பிறகு இவர் எல்முருகன் தலைமையேற்றதுக்கு பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சது. Annamalai யுடைய தலைமையில அது பெரிய அளவுல வர ஆரம்பிச்சது. கட்சியில வந்து மிகப்பெரிய அளவுல சமூக விரோதிகள், நிறைய குற்ற வழக்கு பின்னணி உடையவங்கள்லாம் கட்சியில சேர்க்கப்பட்டாங்க. அது அவங்களுக்கு ஒரு பெரிய பலம் அப்படின்னு சொல்லி முருகன் நினைச்சாரு, Annamalai யுமே நினைக்கிறாரு. ஆனால் Bjpக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு இமேஜுக்கு அது ஒரு எதிரான ஒன்று, அது வந்து அரசியல் ரீதியாக ஒரு அறம் சார்ந்த விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் நினைக்கிறாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் வந்து அங்க ரெண்டு மாநிலங்களுடைய ஆளுநராக இருந்து அந்த பதவியிலிருந்து ரிசைன் பண்ணிட்டு தான் இங்க தேர்தல் நின்னாங்க. அவங்க வெற்றி பெற மாட்டாங்கிறது தெரியும். இருந்தாலும் அவங்க வந்து வெற்றி பெறவிட்டாலும் தனக்கு ஒரு மத்திய அமைச்சர் பதவி கிடைக்குங்கிற மாதிரி நினைச்சிருந்தாங்க. பட் அது கிடைக்கல. எல்முருகனுக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் ஜெய்சங்கருக்கும் கிடைச்ச பிரதிநிதித்துவம் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஏமாற்றம் இருந்தது. அதை தாண்டி அவங்க மிக முக்கியமா சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, தன்னை வந்து உருவக்கேலி பண்றது அப்படிங்கிறது எதிர்கட்சிகள் மட்டுமல்ல, தன்னுடைய உள்கட்சியில இருக்கக்கூடியவங்களும் அந்த விஷயங்களை பண்றாங்க அப்படிங்கிற கண்டனத்தை அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. Annamalai யுடைய அந்த war room அப்படிங்கிறது கட்சியை வளர்க்கிறதுங்கிறத தாண்டி Annamalai மட்டுமே மையப்படுத்தி இருக்கிறது. கட்சியில அவருக்கு எதிராக அல்லது அவருக்கு இணையா செல்வாக்குள்ள எல்லாருமே ஓரங்கட்டுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோக்கத்தோட தான் தொடர்ச்சியா செயல்படுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு பரவலான குற்றச்சாட்டு தான். அது தமிழிசை சவுந்தரராஜன் மட்டுமே முன்வைக்கல. கேடி ராவ் ஓரங்கட்டப்பட்டார், எஸ் வி சேகர் ஓரங்கட்டப்பட்டார், ஹெச் ராஜா ஓரங்கட்டப்பட்டார், காயத்ரி ராமன் கட்சியை விட்டு போய் அதிமுக சேர்ந்தாங்கன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாகவே நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அதனுடைய ஒரு நீட்சியாகத்தான் தமிழிசை சவுந்தரராஜன் பொதுவெளியில் இப்படியான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தாங்க. அதை வந்து கட்சி தலைமை ரசிக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி தான் amitshah வுடைய போக்கு காட்டுகிறது.
ஓகே, பட் நீங்க சொன்ன மாதிரி பாஜக வார் ரூமே அவங்க கடுமையா வந்து விமர்சிச்சிருந்தாங்க. சோ வெளிப்படையா தமிழிசை வர்சஸ் Annamalai அல்ல Annamalai Vs Tamilisai ன்ற போரா மாறி இருக்குங்களா? தமிழக பாஜக தலைவரா Annamalai யால் நீடிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கா?
இல்ல, கண்டிப்பா இப்ப இந்த தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு பிறகே வந்து தலைமை பொறுப்பை மாற்றுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு பரவலா ஓடுனது. ஏன்னா வந்து அவங்க வாக்கு வங்கி சதவீதம் அதிகரிச்சது அப்படின்னு சொன்னாலுமே கூட ஒரு தொகுதியில கூட அவங்க வெற்றி பெறல. இன்னொன்று வாக்கு வங்கி சதவீதம் அதிகரிச்சிருக்கிறது அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்குங்கிறது உண்மைதான். ஆனா அதே நேரத்துல வந்து தொடர்ச்சியா ஒரு பில்டப் கொடுக்கப்பட்டுச்சுல, Bjp பயங்கரமா வளர்ந்துருச்சு, அது அதிமுகவோட அதிகமான வாக்கு வங்கி உடையது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமெல்லாம் பெருசா தொடர்ச்சியா பேசப்பட்டுச்சு. எக்ஸிட் போலு, ப்ரீ போலு, Bjp சார்பு ஊடகங்கள் எல்லாமே அப்படியான ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்க முடிஞ்சது. Annamalai உமே தொடர்ச்சியா வந்து நாங்க தான் திமுகக்கான ஒரு பிரதான எதிர்கட்சி நாங்க தான் அப்படிங்கிற விஷயத்தையுமே சொல்லிக்கிட்டே இருந்தாரு. என் மண் என் மக்கள் யாத்திரை அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் அவர் பண்ணாலுமே கூட அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அல்லது அவங்க கட்டமைத்த அளவுக்கான ஒரு வெற்றி இதுல இல்லை. இப்ப பார்த்தோம்னு சொன்னா வந்து இப்ப 2014 தேர்தலில் Bjp கூட்டணி அமைச்சு போட்டிட்டப்ப 2 தொகுதியில் அவங்க வெற்றி பெறுறாங்க. வந்து ஒன்று தருமபுரியில் அன்புமணி ராமதாசன், கன்னியாகுமரி பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெறாரு. அப்ப கூட்டணியில வந்து பாமக, தேமுதிக, மதிமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து அவங்க 18% வாக்கு வங்கி வாங்கினாங்க. இப்பயுமே அவ்வளவுதான் வாங்கியிருக்கிறாங்க. அப்ப 18% வாக்கு வங்கி வாங்கினப்ப Admk வந்து மற்ற தொகுதிகள்லாம் ஜெயிச்சாங்க, 37 தொகுதிகளை ஜெயிச்சாங்க. திமுக ஒரு தொகுதியில கூட வெற்றி பெறல. ஆனா திமுகவுடைய வாக்குங்கிறது வாக்கு சதவீதம் 24%. அதாவது 2 தொகுதியில ஜெயிச்ச Bjp கூட்டணி அத்தனையும் சேர்த்தே அவங்க 18% வந்திருந்தாங்க. திமுக பொறுத்தவரைக்கும் 24% வந்திருந்தாங்க. இப்பயும் அதே தான் நிலைமை. இப்ப வந்து அதிமுக ஆக்டிவாவே இல்லை. அவங்க வேட்பாளர்கள் யாருமே மக்களுக்கு தெரிந்தவர்களாகவோ அல்லது தேர்தலை வெற்றி பெறணுங்கிற ஒரு முனைப்போடையோ அதிமுக செயல்படவே இல்லை. ஆனா Bjp யில் இருக்கக்கூடிய எல்லா பெருந்தலைகளுமே இறக்கி விட்டாங்க. Annamalai, எல்முருகன், Tamilisai soundarrajan, நயினார் நாகேந்திரன் எல்லாருமே இறங்குனாங்க. அப்படியுமே கூட அதிமுக இன்ஆக்டிவா இருந்தப்பயுமே கூட Bjp கூட்டணியை விட அதிகமான வாக்கு தான் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதான் யதார்த்தம். ஆக மொத்தம் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் காட்டக்கூடிய யதார்த்தங்கிறது திமுக அதிமுக இரண்டு கட்சிகள் தான் பெரிய கட்சிகள். இவங்களுக்கு தான் வாக்கு சதவீதம் பெருமளவில் இருக்கிறது. இது அவ்வளவு சுலபத்தில் உடைப்பதுங்கிறது சாத்தியம் கிடையாதுங்கிறத நிரூபிக்குது. இது Annamalai க்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தோல்விதான். அதனால Annamalai யை மாற்றுவாங்க அப்படிங்கிறது தான் பெரும்பாலருடைய எதிர்பார்ப்பாகவும் விருப்பமாகவும் இருந்தது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் டெல்லி தலைமை Annamalai யுடைய தலைமை நீடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்கன்னு தான் தோணுகிறது. ஏன்னா வந்து அவங்க இந்த வெற்றியை ஒரு பெரிய வெற்றியை நினைக்கிறாங்க. ஏன்னா நரேந்திர மோடி வந்து அந்த பிரதமராக பதவியேற்பதற்கு முன்னால பேசின உரையிலேயே தமிழ்நாட்டில் நாங்கள் வாக்கு வங்கி அதிக வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கிறது அப்படின்னு அவர் சொன்னாரு. ஆனா Annamalai யினுடைய போக்குகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா சொன்னது மாதிரி இந்த வாக்கு சதவீதம் வந்து உயர்ந்திருப்பதற்கு காரணம் என்ன வந்து அவங்க எல்லாரையுமே சேர்த்துக்கிறது. அதாவது சமூக விரோதிகள், குற்றப்பின்னணியுடையவர்கள் எல்லாத்தையுமே வந்து எந்த விதமான வரைமுறையும் இல்லாமல் சேர்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கறது. Bjp யில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பிரிவுல வந்து கலை கலாச்சார பிரிவு, இலக்கிய பிரிவு, உபச்சார பிரிவு, அப்புறமேல அறிஞர் குழு, ஏதாவது ஒரு பேரை சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கறதுங்க இருக்கனால நிறைய பேர் சேர்றாங்க. ஆனால் இவங்க எவ்வளவு நாட்கள் நீடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வி. ஏன்னா Bjpக்குன்னு ஒரு சித்தாந்தம் இருக்குது. அந்த சித்தாந்தத்துல ஒரு தீவிரமான கொள்கை படிப்புடைய, குறிப்பாக RSS பின்னணி உடையவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார்கள். இலகணேசன்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே ஓரங்கட்டப்பட்டிருக்கிறாங்கிறப்ப இந்த உதிரியான ஒரு லும்பன்ஸ் அவங்க தான் கட்சியில அதிகமா இருக்காங்கிறப்ப இவங்க வேற நாளைக்கு வந்து எந்த கட்சியில வேண்டுமானாலும் அவங்க போறதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்குது. இந்த வளர்ச்சிங்கிறது நீடித்து இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்னொருடைய Annamalai யுடைய ஒரு தனித்த போக்கு, அவர் வந்து தன்னுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர், இப்ப கமலஹாசன் மாதிரியான எதிர்கட்சி தலைவர் வந்து அவர் மென்டல் ஹாஸ்பிட்டல் சேர்க்கணும்னு சொன்னாரு. பத்திரிகையாளர் பற்றி மிக ஆபாசமான முறையில வந்து அவர் வந்து வசைப்படினாரு. அதுக்கு விளக்கம் கொடுக்குறேங்க பிள்ளை அதை விட ஒரு மோசமான ஆபாசமான ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு. தொடர்ச்சியாக பத்திரிகையாளர்களை அவமதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த போக்கு அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுல டேமேஜ் Bjpக்கு உருவாக்கி இருக்கிறது. குறிப்பா அவங்களோட கூட்டணியில் சேருவது அப்படிங்கிறதுக்கு வந்து மற்ற எந்த பெரிய கட்சிகளுக்கும் பெரிய தயக்கம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இது Bjpயுடைய எதிர்காலத்துக்கோ வளர்ச்சிக்கோ எந்த வகையிலுமே வந்து ஒரு நல்ல விஷயம் கிடையாது அப்படிங்கிறதான் அரசியல் நோக்கர்களுக்கும் சரி, Bjpயில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அது ஒரு கருத்தாகவும் ஒரு ஆதங்கமாகவும் இருக்குது.
கடைசியா சார், தமிழிசை அவர்களை வெளிப்படையாவே விமர்சிக்கிறத பார்க்க முடியுது. பாஜக காரங்களே பேஸ்புக்ல ஆகட்டும் ட்விட்டர்ல ஆகட்டும் ஒரு பயங்கரமா ட்ரோல் பண்றாங்க. இது அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. ஸோ இது அவங்க வந்து அவங்கள வந்து எந்த அளவுல பாதிச்சிருக்கு, அவங்களோட நடவடிக்கை அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்? ஒருவேளை வந்து டெல்லி மேலிடம் வந்து Annamalai தான் நீங்க அமைதியா இருங்கன்னு சொல்ற பட்சத்துல அவங்களோட முடிவு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இவங்க தமிழிசை சவுந்தரராஜனை மட்டுமே வந்து விமர்சிக்கல. நம்ம தொடர்ச்சியா வந்து கடந்த காலத்துல வந்து பார்த்தோம்னா Annamalai யை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு கும்பல் அப்படிங்கிறது Bjpயில இருக்கக்கூடிய எல்லாரையுமே சகட்டுமேனிக்கு கடுமையா வசைபாடுறதை பார்க்கிறோம். அதுவும் குறிப்பாக பெண்களை வந்து மிக மோசமாக வசைபாடுகிறது. நம்ம திருச்சி சூர்யா வந்து எவ்வளவு மோசமாக அவங்கள எவ்வளவு கேவலமா பேசுறாங்க. அந்த ஆடியோ வெளியானது உடனடியா எந்த வித நடவடிக்கையுமே அவர் மேல எடுக்கப்படலாம். காயத்ரி ரகுராம் சுட்டி காட்டினதுக்கு காயத்ரி ரகுராம் மேலதான் நடவடிக்கை எடுத்தாங்க. அதே மாதிரி பாலியல் ரீதியிலான குற்றச்சாட்டுங்கிறது Bjpயில வந்து தொடர்ச்சியாகவே இருக்கக்கூடிய நிலவக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. விழுப்புரம் மாவட்டத்துல மாவட்ட மகளிரணி தலைவர் கவிதான்னு நினைக்கிறேன், அவங்க மாவட்ட செயலாளர் மேலேயே பாலியல் புகார் கொடுத்தாங்க. கடைசியில் அவங்கள புகார் யார் கொடுத்தாங்களோ அவங்கள கட்சியை விட்டு நீக்கினாங்க. அப்ப தொடர்ச்சியாகவே இந்த மாதிரியான பெண்களை வசைபாடக்கூடிய போக்குங்கிறது Bjp இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். அதுவும் கீழ்த்தரமாக வசைபாடுவது அப்படிங்கிறது அதனுடைய தொடர்ச்சியாக தான் தமிழிசை சவுந்தரராஜனுமே வசைபாடக்கூடிய போக்கு இருக்குது. தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்த வரைக்கும் அவங்க இருக்கக்கூடிய கட்சி, அந்த சித்தாந்தம் எல்லாவற்றின் மீதும் பலருக்கும் பல விமர்சனங்கள் வந்தாலுமே கூட அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பாரம்பரியமான குடும்பத்திலிருந்து வரக்கூடியவங்க. அவங்க தனிப்பட்ட முறையில வந்து யாரையுமே ஒரு அநாகரிகமாக வசைப்பாடினது கிடையாது. அவங்கள உருவ கேலியெல்லாம் அவங்க மற்றவங்க பண்ணப்ப கூட அதை வந்து ரொம்ப நிதானமாக தான் எதிர்கொண்டாங்க. எல்லாவற்றையுமே வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையில தான் அவங்க வந்து அங்கீகரிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிதானமான ஒரு நாகரிகமிக்க ஒரு அரசியல் தலைவராக கூடிய தமிழிசை சவுந்தரராஜனை எந்தவித அரசியல் நாகரிகமும் இல்லாத Annamalai யினுடைய கும்பல் வசைபாடுவதுங்கிறது அது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. இது வந்து கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய அளவுல தான் வெடிக்கும். ஏன்னா ஏற்கனவே வந்து அங்க ஓரங்கட்டப்பட்ட தலைவர்கள் ஒரு அதிருப்தி மனநிலையில இருக்காங்க. ஹெச் ராஜா வெடி வெடிச்சு கொண்டாடுறாருங்கிறது மோடி பிரதமரானதற்காக அல்ல அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கக்கூடிய சூழலை இப்படி வளர்ந்துகிட்டே போகக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது Bjp க்குள்ள ஒரு மிகப்பெரிய அளவுல விரிசல்கள் ஏற்படுத்தும். Annamalai தனிமைப்படுத்தப்படுவார் அப்படிங்கிற மாதிரி தான் தோன்றுகிறது.
நன்றி சார், உங்களோட நேரத்தை பயனுள்ளதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.